அதுதான் அவங்க மூணு மாசம் டைம் கேக்குறாங்க. அதுதான் அவங்களோட முடிவு.
அதிகாரிகள் ஒரு நாலு பேர் எப்படி பாதிக்கப்பட்டோமோ அந்த பகுதியில் வந்து குடியிருக்கட்டும்.
நீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு தான் இத்தனை போலீஸ் வந்து இவ்வளவு நேரம் இருக்கிறாங்க. எல்லாமே
இல்ல, அண்ணன் விஷயத்தை சொல்லணும், அடுத்து நான் கத்தி சொல்லிக்கிறேன். அண்ணன் விஷயத்தை மட்டும் சொல்றேன்.
சதீஷ் எங்க வரலையா? ஓகே, முதற்கண் வந்து அனைவருக்கும் மிக்க நன்றி. ஏன்னா வந்து எல்லாம் கேள்விப்பட்ட உடனே நாம வந்து கண்டிப்பா குப்பையை நிறுத்தி போடுங்கிற நம்பிக்கையோட வந்திருக்கீங்க. நிறுத்திடுவோம், கண்டிப்பா நிறுத்திடுவோம். அதுக்கு வந்து மனமார்ந்த நன்றி அனைவரும் முன்ன முன்னோடிகள் சார்பா. இதுல வந்து கொஞ்சம் கோஆர்டினேஷன் இஷ்யூஸ் எல்லாம் இருந்துச்சு பாத்தீங்கன்னா. அது ஏன் இருந்துச்சுன்னா நம்ம போராட்டங்கள் திட்டமிடல் வந்து சரியா பண்ண முடியாத சூழ்நிலை இருந்ததுனால கோஆர்டினேஷன் இஷ்யூ பார்த்தீங்கன்னா இப்போ ஹவுசிங் கவுண்ட்லேயோ இன்னொரு இடத்துலயோ வந்து வர சொல்லி குரூப்ல மெசேஜ் போட்டோம்னா அது திடீர்னு மாற்ற வேண்டிய சூழ்நிலையாச்சு. அதுக்கெல்லாம் சில சட்ட சிக்கல்கள் அதையெல்லாம் வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய சூழ்நிலை சூழலை உருவாக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா கடினமான மிகப்பெரிய போராட்டங்கள் முன், அதாவது ரிசல்ட் முதல்ல சொல்லிடணும்ல பேசினது. ரைட், ஓகே. கமிஷனரை மீட் பண்ணோம், ஒரு மணி நேரம் பேசணும். கலெக்டரை மீட் பண்ணோம், அரை மணி நேரம் பேசணும். கமிஷனர் வந்து டிப்பிக்கல் ஒரு ஒரு அரசியல்வாதி மாதிரியே பேசுகிறோம். அப்படி அதாவது வந்து நான் இப்போ தான் மூணு மாதம் ஆச்சு வந்து, நான் ஆட்சிக்கு வந்து மூணு மாதம் ஆச்சு நம்ம சிஎம் சொல்கிறாங்கல்ல, இப்போ தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறா அதுக்குள்ளே பண்ண முடியுமாங்கிற மாதிரி டிப்பிக்கல் அரசியல்வாதி மாதிரியே பேசுகிறேன். அப்படி நான் மூணு மாதம் தான் ஆச்சு ஐஏஎஸ், நீங்கள் நான் என்ன பண்ணிட்டு நீங்கள் சொல்லுங்கிறாரு. ஏன் நீ தான் சம்பளம் வாங்குற, நீ தான் கமிஷனர் இருக்க, நீ தான் சொல்லணும். நாங்கள் ஏன் நாங்கள் என்ன திட்டகார்த்தமாக கலெக்டர்ட்டையும் சரி கமிஷனரும் சரி முதலிபாளையத்துக்கு குப்பை வரக்கூடாது, வர அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக சொல்கிறோம், செய்வோம். ஆனால் ஒரு ரெண்டு ஒரு நாள் ஆகு, நாலு நாள் ஆகு, அஞ்சு நாள் ஆகு, சில கட்ட போராட்ட வடிவில் கண்டிப்பாக செய்வோம். அவங்க வந்து என்ன சொல்கிறாருன்னா, அறுபது வார்டு குப்பை எடுக்கலைன்னா பெரிய பிரச்சனையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாதுங்கிறாரு. அப்போ முதலிபாளையத்தில் கொட்டும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையானா அது ஆயிட்டு போகுதுங்கிற மாதிரி, அதாவது இவங்க இழிச்சு வாயினா முதலி முதலிபாளையம் பகுதி மக்கள் இழிச்சு வாங்கிற மாதிரி கமிஷனரே பேசுறாரு. கமிஷனர் பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. உண்மையாலுமே அவர் அவ்வளவு தெளிவாக, அதாவது எல்லாம் பேசுறாரு, எல்லாம் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், அதெல்லாம் பேப்பரில் இருக்குது, அங்கே பண்ணுறேன், அங்கே ரெண்டு கோடிக்கு பண்ணுறேன், இங்கே ரெண்டு கோடிக்கு பண்ணுறேன், அந்த பிளான்ட்டை போடுறேன், எரிசக்திக்கு போடுறேன், மறுசுழற்சிக்கு போடுறேன், பயோடிகிரேடபிள் பண்ணுறேன், அது இதுன்னு சொல்கிறாரு ஒழியோ அங்கே ஒன்று இன்னும் ஆறு மாதம் டைம் கொடுங்குறாரு, மூணு மாதம் டைம் கூட ஆறு மாதம் டைம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே மொத்தமாக டம்ப் பண்ணி நம்மளை காலி பண்ணிடுவாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து கொட்டிட்டு இருக்காங்கன்னு க கலெக்டர் கூட சொன்னார். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து கொட்டுறாங்களே இங்கே பாறைக்குழியில், ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இருக்குதா பிரச்சனை பிரச்சனை. அதனால வந்து கமிஷனரை பொறுத்தளவுக்கு வந்து அது ஒன்றும் ரூப் ரூப் இல்லை. அதாவது வந்து டிப்பிக்கல் அரசியல்வாதியும் பேசுறாரு. ஆனால் நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோம், இது வந்து தப்பு, கண்டிப்பாக நிப்பாட்டுவோம். மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங் வார்னிங் கொடுத்துட்டு வந்தோம், வாங்க வார்னிங் கொடுத்து வந்திருக்கோம். அதே கதை வார்னிங் தான் கலெக்டருக்கும் கொடுத்துருக்கோம். சும்மா சாதாரணமாக வந்து சொல்லலை, சார் இது நடக்காது, நீங்கள் தவறான வழியில் போறீங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி கலெக்டர் வந்து அப்புறம் கமிஷனர் மீட் பண்ணிட்டு அப்புறம் கலெக்டர் வந்து மீட் பண்ணோம். கலெக்டர் வந்து என்ன பண்ணுறது, இன்னும் மூணு மாதம் டைம் கொடுங்க, கார்பரேஷன் கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கார்பரேஷன் மீட்டிங் போட்டு சொல்கிறேன், இந்த மாடுகள்லாம் பாதிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, குழந்தைகள் பாதிச்சு சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் மெடிக்கல் குரூப் அனுப்புகிறேன் அப்படிங்கிற ஒரு டிப்பிக்கல், அதாவது வந்து என்னமோ அந்த அதுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்குற மாதிரி மொத்தமாக தண்ணி கெட்டு போச்சு, மொத்தமாக காற்று கெட்டு போச்சு, மொத்தமாக பேட் ஸ்மெல் வருதுங்கிறதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லாமல் இதே தான் அது அதுக்கு ஒரு தீர்வு ஒன்றுன்னு அவரே சொல்கிறார். அப்புறம் வந்து தண்ணியை வந்து பிளான்ட் போடலாம் அப்படிங்கிறாரு. எப்படி பிளான்ட் போடணும்? குப்பையை நூறு அடிக்கு மேலே உயர் இருக்குது, அதை பறிச்சு போடுவாரா? அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணுவாரா? தண்ணியெல்லாம் கீழே வந்து ஊறி பல பக்கம், அதாவது தெற்கு பாலத்தில் கடைசி வரைக்கும் வந்தாச்சு, இங்கே ப சென்னிமலை பாலத்தில் கடைசி வரைக்கும் வந்தாச்சு. என்ன எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. நேற்று டெஸ்ட் பண்ணது நம்ம ஒன்பது பாயிண்ட் தான் பண்ணோம், கிட்டத்தட்ட எல்லா பக்கமும் ரீச் ஆயிடுச்சு. அனுபவம்லாம் சுத்தமாகவே கெட்டு போச்சு. அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் நீங்கள் வந்து அன்றாட தேவைக்கு அந்த போர் தான் யூஸ் பண்ணிருக்கீங்க. அனுபவம் வந்து கெட்டு போன தண்ணி ஆயிடுச்சு. அதெல்லாம் நாளைக்கு ரிசல்ட் வந்துடும், கவர்மெண்ட் ரிசல்ட் வந்துடும், ப்ரைவேட் ரிசல்ட் இருக்குது. அப்போ எப்போ ஷேர் பண்ணணுமோ அப்போ ஷேர் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து இந்த சூழ்நிலையில் அவர் வந்து அந்த சின்ன சின்ன ப்ராப்ளத்துக்கு வந்து சொல்யூஷன் கொடுக்கணும்னு சொல்கிறார். அது எப்படி ஒரு தீர்வாகும்? குப்பையை கொட்டக்கூடாது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் ப்ளஸ் வந்து இது போக இந்த சட்ட போராட்டத்தால நிறைய பேர் சொன்னீங்க, ஏன் ஸ்டே ஆர்டர் வாங்கல, ஏன் வந்து சிட்டின் ப்ரொடெஸ்ட் பர்மிஷன் கேட்கல அப்படின்னு. அதெல்லாம் கொஞ்சம் சூழ்நிலை காரணமாக கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. இப்போ ஜரூராக போகுது. கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் ஒரு முக்கியமான திருப்புமுனை எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல நிகழ்வு இருக்கும் சட்ட போராட்டத்தை பொறுத்தளவுக்கு, ஹைகோர்ட்லேயும் சரி, பசுமை தீர்ப்பாயத்திலையும் சரி.
இப்போ விட்டோம்னா இது வந்து கோயம்புத்தூர் வெள்ளலூர் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். கோ கோயம்புத்தூர் வெள்ளலூர் பத்து கிலோமீட்டருக்கு கலெக்டரா சொல்றாரு மிகப்பெரிய டம்ப் யார்டு அப்படிங்கிற மிகப்பெரிய குப்பை தொட்டி ஆகி மாறிடுச்சு. பத்து கிலோமீட்டருக்கு வாசம், பத்து கிலோமீட்டர் தண்ணி கட்டுருச்சு. அந்த கோயம்புத்தூர் டம்ப் யார்டு மாதிரி நம்ம ஏரியா ஆயிரும். அதாவது வந்து சுத்தமாக வாழத்தகாது. இப்போவே வாழத்தகாது ஆயிருச்சு. ஏன்னா நம்மளுக்கு ரியலைஸ் பண்ண முடியல. ஏன்னா தண்ணி கெட்டு போனது நம்ம என்ன பண்ணுறோம், கலரை நல்லா இருக்குதா இல்லையான்னு பார்க்குறோம், உப்பு வரைக்கும் தான் பார்க்குறோம், அதோட சரி. அதுக்கு மேலே அதில் என்ன கண்டென்ட் இருக்குது, நைட்ரேட் இருக்கா, பிஓடி இருக்கா அப்படின்னு நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குது. எல்லா பேராமீட்டர்ஸ் டெஸ்ட் பண்ணியாச்சு. கவர்மெண்ட்டும் டெஸ்ட் பண்ணிக்குது, நம்மளும் ப்ரைவேட் வச்சு டெஸ்ட் பண்ணிக்கிறோம். ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்குறோம். அது எங்கே எடுத்துகிட்டு கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்க உண்டா க சட்டத்துக்கு அந்த கோர்ட்டுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்குறோம், நம்மளுக்கு கொடுக்குறோம், கலெக்டருக்கு கொடுக்குறோம், எல்லாத்துக்கும் காப்பி கொடுக்குறோம். ஸோ அதனால் கெட்டு போனதே தெரியாமல் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இனி விட்டோம்னா ஃபர்தராக வந்து எவ்வளோ தூரம் அஞ்சு கிலோமீட்டரில் சர்வசாரம் போகும். அதாவது வந்து இதே மாதிரி ஒரு சின்ன ஃபேக்ட்ரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு டிடிஎஸ் வெளியேற்றிட்டாங்கன்னா ஒரே மணி நேரத்தில் டிசி பண்ணிடுவாங்க. கவர்மெண்ட் பதினாலாயிரம் டிடிஎஸ் இன்னைக்கு அந்த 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 குழியில் வந்து பதினாலாயிரம் டிடிஎஸ். அது கூட அந்த பேராமீட்டர்லாம் மற்றதெல்லாம் இந்த B O D, nitrate, sodium, carbon monoxide, இந்த ஏரில் வரது கச்ச கச்ச கச்செல்லாம் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாமே அளவுக்கு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நான் குரூப்பில் ஒரு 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 ரிப்போர்ட் மட்டும் போட்டிருந்துருப்பேன், பார்த்துருப்பீங்க. அவ்வளவு மோசமாக இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக இன்னும் ஃபர்தராக இது இது ரெக்கவர் பண்ணுறக்கே இன்னும் நான் பல ஆண்டுகள் ஆகுது. இவங்க கவர்மெண்ட் வேலை தெரியாதா? இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதா? இவர் அடைக்கிறோங்கிறாரு. எங்கே போய் அடைக்கிறாரு? குப்பை குழியில் ஏற்கனவே குப்பை நூறு அடி கொட்டி வச்சிருக்குது. அந்த குப்பையெல்லாம் தோண்டிட்டு போய் ஓட்டை அடைக்கிறோங்கிறாரு. யாரு? கலெக்டர் சொல்றாரு. ஓட்டை அடிச்சு தண்ணி லீக் ஆகாத பண்றாராமா. எப்படி பண்ண முடியும்? இது எப்படி பண்ண முடியும்? இது இல்ல ஆறு மாசத்துக்கு முன்னாடி பூங்கா வச்சு கொடுக்குன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி தான் இருக்கு. ஆறு மாசம் மேயர் என்ன சொன்னாரு? எல்லாம் நிரவி நீட்டா பூங்கா வச்சு கொடுத்துருந்தாரு. பூங்கா இப்பெல்லாம் செடி பூத்து குலுங்குது. அங்க அங்க போனா புகை மூணு பக்கம் எரியுது, அஞ்சு பக்கம் எரியுது, ஒரு நாளைக்கு ஏழு பக்கம் எரியுது. நாத்தம் அந்த கா காத்து சுவாசத்துக்கு ஆகாத காத்து ஆகி போச்சு. அந்த அளவுக்கு சூழ்நிலை மோசமா இருக்கு
அவர் சொன்னதை நீங்க புரிஞ்சுக்கல. அவர் உங்க வாய் அடைப்போ நீங்களே செத்து போயிருவீங்க அடைப்போன்னு அப்படி சொல்லிக்கிறார்.
அந்த பூங்கால கொண்டு கிடைக்கிறது இருக்காரு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சந்து வந்து ரோடு கூட
அதாவது மொத்தத்துல வந்து கலெக்டர் கூட ஒரு நல்ல ஒரு அப்ரோச் தான் பண்றாரு.
நவீன மேலாண்மை.
இந்த கமிஷனர் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாரு. அவர் அதை பண்ணி போடுவே இதை பண்ணி போ இவர் மூணு மாசம் ஆச்சு வந்து, இன்னும் ஆறு மாசத்துக்கு இருப்பாரு, இல்லை ஒரு ஒன்பது மாசத்துக்கு இருப்பாரு, போயிடுவாரு. இவர் மூணு மாசத்துல எப்படி பண்ணுவாரு? அந்த பிளான்ட் போடுற இந்த பிளான்ட் போடுற ஒன்றும் போட மாட்டாங்க. தயவு செய்து நம்ம வந்து இப்போ வேற எங்கேயுமே ஏன் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த பிரச்சனை கொட்டிட்டு இருக்கீங்களே, மறுபடியும் வந்து ஏன் முதலிடத்தையும் டார்கெட் பண்றீங்க? நீங்க எல்லாம் அந்த வார்டு லெவல்லையே மைக்ரோ லெவல் சின்ன லெவலில் வாங்கி இது பண்ணுங்க, இல்லைன்னா வந்து வேற எங்கேயாவது கொட்டுங்க அப்படின்னு சொன்னா வேற எங்கேயுமே வழியில் அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாவது இல்லையா?
இங்க சட்டம் அப்ப நம்ம சட்டத்திலேயே இல்லையா இருக்குது, சட்டத்திலேயே இல்லாத ஆளுங்க நம்ம.
அதான் அதாவது வந்து எந்த எந்த ஒரு சாமானிய மனிதனாலையும் கூட இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சாமானிய அதாவது ஒரு சாதாரண இந்திய பிரங்கை இந்த வாழ் நாட்டினுடைய குடிவாசினால கூட இந்த பிரச்சனையை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வளவு ஒரு கேவலமா ட்ரீட் பண்றாங்க நம்மளை.
அந்த கோஆர்டினேஷன் இஷ்யூஸ் வேறு கொஞ்சம் இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் திரட்டி இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுக்கக்கூடிய சக்தி இருந்து, மக்களோடத்துல விழிப்புணர்வு இருந்து, மக்கள் ஆர்வமாக இருந்து நாம் இந்த மாதிரி கூட்டத்தை அடிக்கடி கூட்ட முடியாததுக்கு சில சூழ்நிலை காரணமாக இருந்துச்சு. தயவுசெய்து அதெல்லாம் நீங்கள் மனசுல நினச்சிக்க வேண்டாம். என்னடா கூட்டம் சின்ன சின்னதாக இருக்கு, ஒரு நாளைக்கு நூறு பேர் இருக்காங்க, ஒரு நாளைக்கு இரநூறு பேர் இருக்காங்க, இன்றைக்கி ஐநூறு பேர் ஆயிருக்கும், ஏன் வந்து ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ஆக முடியலன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஆகும். அதுக்குண்டான கோஆர்டினேஷன் மீட்டிங்லாம் இருக்குது. அங்கங்கே போய் எல்லாத்தையும் வீடு ஏறி, அதாவது அட்லீஸ்ட் ஒரு ஏரியாவுக்கு ஒருத்தரையாவது பிடிச்சி பேசி கண்டிப்பாக கூட்டத்தை, ஏன்னா வந்து இது இன்னைக்கு கெட்டு போச்சுன்னா இந்த தண்ணி வந்து யார் வாடகைக்கு இருக்காங்க, யார் சொந்த வீடு வச்சிருக்கான்னு பார்க்காது. தண்ணி கெட்டு போச்சுன்னா, காற்று கெட்டு போச்சுன்னா எல்லாத்துக்கும் கெட்டுதான், எல்லாத்துக்கும் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான். அதனால வந்து இந்த ஒருங்கிணைப்பு வேலைகளெல்லாம் இன்னும் திறம்பட செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக காலத்தை செய்வோம். ஏன்னா இந்த வேலையை பொல்யூஷன் போர்டை கொண்டு வந்தவங்க, இது பிரைவேட்டில் டெஸ்ட் பண்ணவங்க, க கமிஷனரை பார்த்தோம், காவல்துறை கமிஷனரை பார்த்தோம், கலெக்டரை நாலாவது முறையாக பார்க்குறோம். போய் அத்தனை நடையாக நடக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை திருப்பூர் போகிறோம், கோயம்புத்தூர் போகிறோம், எல்லாம் நடந்தே நடந்துட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் பண்ணுறவங்க இந்த ஒருங்கிணைப்பு பண்ண முடியாதுன்னு நினைக்க வேண்டாம். ஒருங்கிணைப்பு நடக்கும். மகளிர்லாம் திரளா வந்திருக்கீங்க. கண்டிப்பாக வந்து தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு தான் வர வேண்டியிருக்கு. சும்மா அதிக நாள் வர இருக்காது. கண்டிப்பாக நிப்பாட்டி போடுவோம். ஸோ இதுதான் வந்து இன்னைக்குடைய நிகழ்ந்த நிகழ்வு. இப்போ அண்ணன் கொஞ்சம் பேசுவார், அப்புறம் விட்டு போனதெல்லாம் சதீஷ் சொல்லுவார்.
ஆ அதான் அதான் சொல்லி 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 அதுக்கு அண்ணன் சந்திச்சுட்டு வந்ததை நேரடியாக சொல்லியிருக்காரு.
ஆ முடிவு சொல்லுவார்.
முதல்ல எல்லாரும் மன்னிக்கணும், முடிவுங்கிறது உள்ளுக்குள்ள உள்ளவங்களை கேட்கணும். ஏன்னா அவங்க பட்டினி கிடக்குறாங்க. நானும் என்னோட சேர்த்து பெண்கள் நிறையா உள்ள பட்டினி கிடக்கிறதுனால அவங்கள்ட்ட முடிவு கேட்டுட்டு வரணும் தான் அண்ணனை வந்தோன்னே நேராக உள்ள கூட்டிட்டு போனது. அதற்கு பிறகு நம்மளுடைய முடிவையும் சேர்த்து என்னங்கிறத ஒரு பரிசீலிக்கலாம் அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் பேசுனதில்ல ரெண்டு இடத்துலையும் குப்பையை கொட்டத்தான் செய்வோங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதை நேரடியாக எவ்வளோ சுற்றி சொன்னாலும் அதான் உண்மை. ஒரு மூணு மாதம் வரையும் குப்பையை கொட்டுவோம், அதுக்கப்புறம் இந்த திடக்கழிவு மேலாண்மையில நவீன எந்திரங்கள்லாம் வாங்கியிருக்கோம், அதை வச்சு சரி பண்ணுவோங்கிறாங்க. ஆனால் மூணு மாசத்துல முதலிப்பாளையத்தை மூடி வருவாங்கிறதா உண்மை. சுத்தமாக மூடிடுவாங்க. இப்போ அதுக்கு தீர்வே கிடையாது. ஒருவேளை இப்படியே உள்ளுக்குள்ள கேட்ட மாதிரி பட்டினி போராட்டத்தை சுத்தமாக தொடருவோம், நீங்கள் வெளியில போராட்டத்தை தொடர்ந்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மண்டபத்தில் கொண்டு போய் வச்சு தொடர்ச்சியாக நடக்குமே தவிர இந்த குப்பை பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு வழியே இல்லை அப்படிங்கிறத அவங்க தெளிவாக இருக்காங்க. இவ்வளோ பேர் கூடி நிற்கிது, வெளியில முந்நூறு பேர் நிற்கிறாங்க, உள்ள ஐம்பது பேர் சாப்பிடாம கிடக்குறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, நேத்துல இருந்து இருக்கிறாங்கன்னு சொன்னதுக்கு பிறகும் அவங்க உறுதியா இருக்காங்க, நாங்க கொட்டுறதை நிறுத்த மாட்டோம். இதான் இன்னைக்கு பேசிட்டு வந்தோடைய தீர்வு. உள்ளுக்குள்ள பேசும்போது உங்களால தொடர முடியுமா அப்படிங்கிறத நாங்க கேட்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் தயக்கங்கள் இருந்துச்சு. ஏன்னா பெண்கள் இருக்காங்க, அவங்க பட்டினியை தொடர முடிஞ்சாலும் பட்டினி போராட்டத்துக்கு அவங்க தயாராகி வரல. திடீர்னு ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிட்டு வந்தது, கைதானது, அப்படியே பட்டினி போராட்டத்தை தொடர்ந்ததுங்கிறதுனால கொஞ்சம் அந்த சுணக்கம் இருந்ததுனால சரி உள்ளேயும் பேசிட்டு வெளியிலையும் பேசிடுவோமேங்கிற ஒரு யோசனையை உள்ள எடுத்தோம். இப்ப இறுதியா உள்ளுக்குள்ள ஒரு முடிவானுச்சு. என்ன முடிவுனா, இந்த போராட்டம் இங்க வரை வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முத முதல்ல நம்மளுடைய பட்டா இடத்துல ஒரு பந்தலை போட்டு காத்திருப்பு போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி இல்லாதனாலதான் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டமா இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறோம்.
அப்ப குறைந்தபட்ச தீர்வு இந்த இடத்துல இருந்து நாங்க அமைதி முறையில அமைதி வழி அறப்போராட்டத்தை தொடர்ந்து ஒரு வாரத்துக்குள்ள நம்ம நீதிமன்றத்திலிருந்து தடுப்பாணை வாங்கிட்டு வர்ற வரையும், அடுத்து நீதிமன்றத்தை நம்ம அணுகிற வரையும் இப்படியே நம்ம அமைதியா இருந்துட முடியாது. தொடர்ச்சியா போராட்டம் பண்ணணும். அதுக்கு காத்திருப்பு போராட்டத்தை நாளையிலிருந்து தொடங்குறதுக்கு இந்த லா அண்ட் ஆர்டர்ல இருந்து நமக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா இந்த இடத்துல இருந்து உள்ளுக்குள்ள கலையிறதுக்கு தயாரா இருக்கும் அப்படின்னு உள்ள சொன்னாங்க.
அனுமதி
உங்களுடைய யோசனையை கேட்கிறோம். ஒருவேளை நாளையில இருந்து காத்திருப்பு போராட்டத்துக்கு காவல்துறை நமக்கு அனுமதி தர்றதா இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த வகையில இதை கலைச்சிக்கலாமா அப்படிங்கிற உங்களோட யோசனையை தெரிஞ்சுக்கிட்டு இறுதியா ஒரு முடிவு எடுப்போம்னு நாங்க எல்லாரும் யோசிச்சு வச்சிருக்கோம். இறுதி முடிவு மக்கள் முடிவு தான்.
அனுமதி கடிதம் கொடுத்தாங்கன்னா கலையும்.
ஆ அனுமதி கடிதம் கொடுத்தா சிறப்பான விஷயம். அதே மாதிரி வெளியிருந்து எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரிதான் இப்ப நீங்க சொன்னதான் மொத்தத்துக்கு எல்லாம் அனுமதி கடிதம் கொடுத்தால் நாங்களும் சாப்பிடுறோம்.
இல்ல, நீங்க சாப்பிட்டீங்களா?
அனுமதி கடிதம் கொடுத்தா சாப்பிடுறோம், இல்லைன்னா பட்டினியை நாங்களும் தொடர்றதுக்கு தயாரா இருக்கோம்.
போராட்டத்தையும் தொடரும்.
நம்ம கேட்கறது பெருசா ஒண்ணும் கேட்கல, சட்டம் ஒழுங்குக்கு கட்டுப்பட்டு எங்களோட இடத்துக்குள்ள மறுபடியும் காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்காக ஒருவேளை நீதிமன்றத்துக்கு போனா இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அதற்கான தீர்வு நீங்க சொல்லணும்னு சொல்ற ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்காகத்தான் குறைந்தபட்சமா இதை கேட்டிருக்கோம்.
அறவழியில
இதையே உங்களுக்கு கொடுக்க மனசு இல்லைன்னா மக்கள் நீங்க எல்லாரும் எடுக்கிற முடிவுக்கு நாங்களும் கட்டுப்பட்டு என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கும்.
அனுமதி கடிதம் வாங்கிடுங்க, அவ்வளவுதான்.
அதான் அதான்.
அண்ணா, ஒரே ஒரு அந்த ஏழு பேருக்கு மேல கேஸ்.